அன்பான நேயர்களுக்கு வணக்கம். எதை கால்குலேட் செஞ்சு ஸ்மார்ட்டா முடிக்கிற கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சாதகம் என்ன பாதகம் என்ன என்பதை பார்த்து விடலாம். கோச்சாரத்தில் இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளை என்னவென்று பார்ப்போம். ராசியிலேயே கேது, மூன்றில் சூரியன் சந்திரன் புதன், நான்கில் சுக்கிரன், ஆறில் சனி, ஏழில் ராகு, ஒன்பதில் குரு, பதினொன்னில் செவ்வாய். கன்னி ராசிக்காரங்களுக்கு ராசியிலேயே கேது இருந்தா கூட குரு பகவான் அஞ்சா பார்வையா பார்க்கறதுனால அந்தஸ்து, கௌரவம், நினைச்சதெல்லாம் நடக்க நடக்கக்கூடிய மாதமாவே இந்த மாதம் இருக்குங்க. ராசிநாதன் புதனையும் குரு பார்க்கறாருங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நற்சிந்தனைகள், தெளிவான மனநிலையும் உங்களுக்கு இருக்குங்க. ராசிக்கு ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் மூணுல இருந்து நாலாம் வீட்டுக்கு போறாருங்க. ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் நாலுல இருந்து இந்த டிசம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல அஞ்சாம் வீட்டுக்கு போயிடுவாருங்க. தனம், வாக்கு, குடும்பத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான விஷயமும், ஒரு குழந்தைகளுக்காக எதையாவது வாங்கி கொடுத்து அதை அந்த சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சியா இருக்கிறதும், பெண்களுக்கு தாராளமான பண வரவும் இருக்குங்க. மூன்றாம் அதிபதி செவ்வாய் நீச்சமா இருந்தா கூடங்க குரு பார்க்கறதுனால சில விஷயங்களை வந்து முடிக்க முடியாம தடைப்பட்டுக்கிட்டே இருந்தா கூட எப்படியாவது முடிச்சிருங்கிற தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணி முடிச்சிருவீங்க. நான்காம் அதிபதி குரு சுக்கிரனோட வீட்டுல இருக்காருங்க. சுக்கிரன் வந்து என்ன இருக்காருன்னா குரு வீட்டுல இருக்காரு. அப்ப என்ன ஆகும்னா பரிவர்த்தனை மூலம் வலுப்பெறதுனால கல்வி விஷயங்கள்ல ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதுறவங்களுக்குலாம் கல்வியில ஆர்வம் இருக்குங்க. அஞ்சாம் அதிபதி சனி வந்து ஆட்சியா இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக தடப்பட்டு தடப்பட்டு நடக்கிற மாதிரி இருக்குங்க. ஆறாம் அதிபதி சனி ஆறுலயே ஆட்சியா இருக்கிறதுனால கடன் தொல்லைகள் எல்லாம் கட்டுக்குள்ள இருக்குங்க. நீங்க இப்போ லோன் ஏதாவது கட்டுறது அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாம கட்டி முடிச்சிருவீங்க. வேலை விஷயமா எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கும் வேலை வேலை நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைன்னா கூட ஓரளவுக்கு நல்ல வேலையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ராசிக்கு ஏழுல ராகு இருக்கனால வேறு மத இன மக்களோட நமக்கு நட்போ அல்லது வந்து காதலோ இருக்குங்க. சிலருக்கு என்ன ஆகும்னா மேரேஜ் நடந்து தூர இடம் நகர்ந்து போற மாதிரி இருக்கும். இருந்தாலும் எட்டாம் அதிபதி நீச்சமா இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த இடத்துல போய் கஷ்டப்படுற மாதிரி இருக்குங்க. டெம்பரரி தான், போக போக இந்த மாசத்தோட கடைசியை போக வரும்போது உங்களுக்கு அப்படியே செட் ஆகிடுங்க. ஒன்பதுல குருவும் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனும் நல்ல நல்ல நிலையில இருக்கிறதுனால தா தந்தையுடன் நல்ல உறவு நிலையும், தந்தை உடலில் ஆரோக்கிய மேன்மையும், தந்தையால் தந்தை சொத்துக்களால் மேன்மையும் இருக்குங்க.
பத்தாம் அதிபதி புதன் சுபத்துவமா இருக்கிறனால ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ஜாப்ல ப்ரமோஷனோ அல்லது புதன் சம்பந்தப்பட்ட தொழில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்லதொரு முன்னேற்றமாகவும் இருக்குங்க. பதினொன்றாம் வீட்டில் நீச்ச செவ்வாய் இருக்கிறதுனால வழக்குல நம்ம சில சில பேருக்கு நம்மளுக்கு சாதகமா இருக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய சாதகமான பதில் எதுவும் இல்லை. அதே மாதிரி நம்மளுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்க அவங்கள பத்தி நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. டிசம்பர் பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால லோன் மாதிரி அப்ளை பண்ணாமல் இருப்பதும் அல்லது வந்து அக்ரிமெண்ட் மாதிரி ஏதாவது சைன் பண்ணாமல் இருப்பது தவிர்ப்பது நல்லதுங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முயற்சிகள் எல்லாம் பலித்து நினைத்தவைகள் நடக்கும் மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும்.